Robo Shankar அண்ணன் அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலைஞர்களுக்கு வந்து ஒரு முன்னோடி. அவரை பார்த்து கற்றுக்கிட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி மிமிக்ரியா சரி, ஒரு டான்ஸ் சரி, அவர் பண்ணாத டேலண்ட், அவர்கிட்ட இல்லாத டேலண்ட்டே கிடையாது. டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பண்ணுவார், பாட்டு பாடுவார், நடிப்பார், எல்லா ஃபீல்டுலேயும் போயிட்டார். சின்ன திரையும் சரி, வெள்ளித்திரையும் சரி, மக்களை வந்து எப்படி என்டர்டெயின் பண்ணுறன்றதை வந்து அவர்கிட்ட கற்றுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு ஸ்டேஜில் போயிட்டு பண்ணுவார். ஒரு குக்கிராமத்தில் ஆரம்பித்து நிறைய கிராமங்கள், அவர் போகாத கிராமங்களே கிடையாது தமிழ்நாட்டில். அவ்வளோ கிராமங்களில் போய் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அவர் போகாத நாடுகளும் கிடையாது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. நேரடியாக மக்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலையும் சினிமாலையும் நடித்து அதில் ஒரு பெரிய புகழ் பெற்றார். சின்ன திரையிலையும் ஒரு பெரிய புகழ் பெற்றார். ஸோ அவ்வளோ புகழை பெற்று மக்களை அவ்வளோ சந்தோஷப்படுத்தின ரோபோ சங்கர் அண்ணன் இன்றைக்கி எங்கள் கூட இல்லை. அது ரொம்ப மிகப்பெரிய இழப்பு, ஒரு கலைஞர்களுக்கான இழப்பு அது. அவரோட இந்த 30வது நாள் நினைவு நாளை வந்து ஒரு படத்திறப்பு விழாவாக அண்ணன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு, பிரேம்நாத் அண்ணன், மேடை நடன கலைஞர்கள் சங்கம் சார்பாக. ஸோ அண்ணனோட அவர் இருந்தாலும் அவரோட நினைவு வந்து எங்கள் மனசில் என்றைக்குமே இருக்கும். அவர் புகழ் வந்து என்றைக்குமே இந்த உலகத்தில் இருக்கும். நன்றி.
தமிழ்நாடு மேடை நடன கலைஞர் சங்கம் சார்பாக இன்றைக்கி ரோபோ சங்கருடைய படத்திறப்பு விழா. ரோபோ சங்கர் வந்து பார்த்திங்கன்னா, நான் சென்னையில் தான் ஒரு நிகழ்ச்சியில் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு அன்றைக்கி தான் சந்திக்கிறேன். ஆனால் ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரியே ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் சென்னைக்கு வந்திருக்கேன் புதுசாக, இன்றைக்கி இந்த லட்சுமண் சுருதியில் நான் அவங்க கட்சியில் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்கள் சொல்லி விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமண் சாருடைய அண்ணன் ராமன் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவர் பேர் வந்து சங்கர், அவர் வந்து உடம்புல வந்து இந்த சில்வர் பெயிண்ட் போட்டு அந்த ஜஸ்ட்லாம் ஆட்டுவார், நல்லாயிருக்கும், ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமு, நீங்கள் ஒரு வாட்டி அவர் வந்து நீங்கள் உங்கள் கச்சேரியில் அவர் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நான் நாளைக்கு காமராஜர் அரங்கத்தில் காவல்துறை அவங்க தான் பண்ணுறாங்க, நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஆனால் லட்சுமண சூரியனை பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் இல்லாமல் எந்த மேடையில் ஏற்ற மாட்டாங்க. அது மிமிக்ரியாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் அவங்க வந்து மேடையில் ஏற்றுவாங்க. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னதால் எதுவுமே இல்லாத சரி வர சொல்லுங்கன்னா அதே மாதிரி அவர் போய் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்ல அருமையான அவருக்கு ஒரு நல்ல பேர். அதிலிருந்து லட்சுமண சுருதி ரோபோ சங்கர் இல்லாத கச்சேரியே கிடையாது. எல்லா ப்ரோக்ராம்லேயும் அவர் இருப்பார். நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர் திறமையை அவர் வளர்த்துக்கிட்டார். அதை டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பண்ணுவார், பாட்டு பாடுவார், என்ன ஆனால் வந்து எல்லாமே ஆர்வமாக இருப்பார். இவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த நாள் அதே மாதிரி இது பண்ணுவார். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கலகலகலன்னு தான் இருக்கும், ஜாலியாக இருப்பார். இப்போ கூட நாங்கள் இலங்கைக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதினோடனே சரி ஏற்கனவே அவருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சரி அந்த மாதிரி தான் வந்துடுவார், நல்லா மறுபடியும் வந்துடுவார், எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி உடனே அது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். அவருடைய இது அவர் நம்மக்கிட்ட இல்லை இருந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போம். அவர் வந்து எப்பவுமே நம்மளோட தான் இருப்பார்.
அதான் கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 சின்ன படங்கள் வந்தது. அது கூட அவர் நடிக்கலை, எதுவும் பண்ணல, எதிர்பார்க்கல. ஆனால் வந்து வந்து அந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு போகக்கூடிய ஊக்குவிக்கிற ஒரு நடிகர். இப்போ அவர் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய இழப்பு தான், எல்லாருக்குமே பெரிய இழப்பு. அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தவர். அவர் எங்கே போனாலும் அப்படியே கலகலன்னு இருப்பார். அந்த இடம் வந்து அது வந்து இது பண்ணி விடுவார். அந்த எந்த இடத்துக்கு போனாலும் அது சினிமாவாக இருக்கட்டும், சின்னத்திரையாக இருக்கட்டும், நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அவர் இருக்கிற இடத்துல அது வேறு லெவலில் கொண்டு வந்துடுவார். எல்லாரும் சந்தோஷப்படுத்தார். அவர்லாம் நான் வந்து கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே எதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஜாலியாக கலகலகலன்னு தான் இருப்பார். அந்த மாதிரி இருக்கும்
இப்போ
அதேமாதிரி அவருக்கு மட்டும் வேலை வாய்ப்பை பார்க்க மாட்டார்.
எல்லாருக்குமே.
விஜய் டிவியில் வந்து தங்கதுரை முதற்கொண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சங்கர் வந்து நம்ம ஹோட்டல் அம்பியா பேரில் 35 ஷோ அப்போ பண்ணுறதுக்காக வர்றாப்புல.
உண்மையில நிறைய
அப்போ கூட வந்து தங்கதுரையும் கூப்பிட்டு வர்றாப்புல. தங்கதுரை அப்போ தான் வந்து என்ட்ரி இதில் டிவியில்.
டிவியில்
ஆனால் நம்ம தம்பினே அவர் ஒரு 2 வாய்ஸ் பேசுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவரை போல் நிறைய கலைஞர்களை விஜய் டிவியில் உருவாக்கின பெருமை யாருக்குன்னா அது ரோபோ சங்கருக்கு மட்டும்தான் உண்டு.
அதே மாதிரி ரோபோ, நீங்கள் சொன்ன மாதிரி ரோபோ சங்கர் அவர் மட்டும் தான் புக் பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஆனால் 2-3 பேர் கூட கூப்பிட்டு தான் போவார்.
கூட்டு வந்துடுவாங்க
கூட இருக்கிற ஆர்ட்டு, ஆமாம், வேறு ஆர்டிஸ்டே கூப்பிட்டு போயிடுவார்.
தனியாக போக மாட்டார்.
வாங்க ஒரு ஈவெண்ட்டு போகிறோம், சரி நீங்களும் வாங்க பார்த்துக்கலாம், நான் ஏதாவது அமௌண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லாரையும் ஸ்டேஜில் பண்ண வச்சு அவங்களுக்கு சம்பளத்தையும் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வருவார்.
கண்டிப்பாக.
அது ஒரு நல்ல ஒரு மனிதர். இன்னைக்கு.
சார், சினிமாவுக்காக தான் நாடக கலைஞர்கள் தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்க, இருக்கிறாங்க. பட் அவங்க போனதுக்கப்புறம் அவங்களோட குடும்பத்தோட நிலைமைகள் வந்து ரொம்ப இன்றைக்கி போண்டாமணி என்னோட குடும்பம்லாம் என்ன நிலைமையில இருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா சார் இந்த மாதிரி உங்களுக்கு?
கண்டிப்பாக. அதாவது எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மேடையிலேருந்து போனவங்க தான். அதாவது உங்களுக்கு தெரியும், எல்லாருமே நான் சொல்ல வேண்டியதில்லை. புரட்சி தலைவராக இருக்கட்டும், டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இருக்கிற சிவாஜி சாராக இருக்கட்டும், எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மேடையிலேருந்து போனவங்க தான்.
ஏன்?
ஆனால் நான் வந்து இந்த மணிமாறன் துவங்கினதுக்கு அப்புறம் நான் ஒரு 15 வருஷமாக நாங்களும் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் சங்கத்துக்குன்னு தமிழக அரசு ஒரு நல வாரியம் அமைச்சு கொடுக்கணுன்றதான் முதல் கோரிக்கை. நான் வந்து சிஎம் முன்னாடி இருந்தே சிஎம் கொடுத்தாச்சு, இப்போ சிஎம் கொடுத்தாச்சு, அது ஏன் லேட் பண்ணுறாங்க? அதே மாதிரி இந்த மறைந்த கலைஞர்களுக்கு தனது குடும்ப நிதியாக அந்த நலவாரியத்திலேருந்து கொடுக்கணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. மக்களை வந்து மகிழ்விக்கிறோம், சந்தோஷப்படுத்துகிறோம், ஆனால் எங்களை சந்தோஷப்படுத்த மாட்டேன்றாங்க அரசாங்கம். அதுதான் ஒரு குறையாக இருக்குது. அது எப்போ நிறைவேறுன்றது, அது யார் கொடுக்க போகிறான்றது தெரியல. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி கலைஞர்லாம் இப்போ போண்டாமெல்லாம் நிலைமை எப்படின்னு சொல்கிறீங்க, உண்மை 200% உண்மை. ஆனால் வந்து இந்த மாதிரி கலைஞர்கள் இறக்கும்போது ஒரு நிதியை வந்து அரசாங்கம் கொடுத்தா ஒரு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த குடும்பத்துக்கு.